எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra four seven five D I single owner tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra five seven five D I Yuvo இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra Yuvo five seven five D இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் எப்படி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச் ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகரி வருங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிடிஓ உங்களுக்கு இண்டிபெண்டன்ட் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. உங்களுக்கு பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. மேற்கொண்டு உங்களுக்கு ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஆக்டிங் பம்ப் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு எதுவும் கிடையாதுங்க. Extra fitting company fitted top hook bed available இருக்குங்க. பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்குது. ஒரு சிங்கிள் ஓனர் கையில் தாங்க இருக்குது. உங்களுக்கு ஓன் யூஸ் மட்டும் தான் ஓடி இருக்குது. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்களையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களோட கருவிகளை நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த Mahindra Yuvo five seven five D இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.